மூன்றாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கக்கூடிய திமுகவை நேரடியாக அவர் எதிர்க்கிறாரு. காங்கிரஸ் வந்து இது வரைக்கும் அவர் விமர்சிக்கல. வேற என்ன இருக்குதுன்னு பார்த்தா ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் அவருக்கு ராகுல் காந்தி தலைவரோடு இருந்திருக்குது.
கொள்கை எதிரி எங்களுக்கு வந்து பிஜேபி தான் சொல்றாங்க, அவங்க போய் எப்படி சார் சேருவாங்க?
ஆமாங்க, கொள்கை எதிரின்னு சொன்னல, அதனால அப்படிதான் செய்வான் அவன். அவனை நம்ம விடக்கூடாது, அவனா நாமளா மோதி பார்ப்போம் இப்படி பேசியிருக்கணும். இன்னைக்கு மூன்றாவது ஆண்டு விழா கூட ஃபுல்லாக கேட்டேன், பேசினாரா
முழு நேரம் அரசியல்வாதி இல்லைங்கிறீங்களா விஜய?
அவர்? அவரே தானே சொல்றாரு அதை, விஜய் வாடா வெளியே வாடான்னு கூப்பிடுறாங்க, நான் வந்தா தாங்க மாட்டேன். அப்ப வரலங்கிற குற்றச்சாட்டு இருப்பதும் தான் முழுமையாக வெளியே வரலங்கிறத தான் ஏற்பதும் தான் அந்த வார்த்தை அந்த வாதம் காட்டுது.
ஏய் விஜய் வீட்டு விட்டு வெளியே வா, ஏய் விஜய் வீட்டு விட்டு வெளியே வா.
இல்லை சார், அவர் இன்னைக்கு கூட என்ன சொல்றாருன்னா,
நம்மளை தவிர யார் அவங்கள ஏற்று நின்று கேள்வி கேட்கறது, யாருக்கு அந்த தில்லு இருக்குது?
தப்பில்லை, அது அவருடைய நம்பிக்கை. களத்தில் நிரூபிக்கிட்டோம். தன்னுடைய கடைசி படங்கள்ல ஒரு பத்தாண்டுகளுக்கு வரைக்கும் அந்த திரைப்படங்கள் முழுக்க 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 அரசியல் பேசினார். அந்த எம்ஜிஆர் இருபது ஆண்டுகளுக்கிட்ட வந்து அரசியல் அனுபவம் பெற்று தான் அங்கே வந்தாரு அப்படிங்கிற வாதத்துக்கு இன்னும் நீங்க எதிர்வாதம் வைக்கலையே.
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் வழங்கும் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்பு சலுகை.
Rednool Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் சந்திக்க போகும் சிறப்பு விருந்தினர் காங்கிரஸ் கட்சியில் இருந்து அதன் செய்தி தொடர்பாளர் திரு அலிம் அல் புகாரி அவர்கள். சார் வணக்கம். தவெக இன்னைக்கு மூன்றாம் ஆண்டுல அடியெடுத்து வச்சிருக்கு. இந்த இரண்டு ஆண்டுகள் செயல்பாடுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? நாஞ்சில் சம்பத் அவர்கள் கூட சொல்லியிருக்கிறாரு, காங்கிரஸ் எங்களோட வர்றதுக்கு விருப்பமா இருக்கு, பட் திமுக தான் விட மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க? எப்ப தவெகவோட இணைய போறீங்க?
ஒரு தேசிய கட்சி வந்து எங்கே இணையணும் இணையக்கூடாதுன்னு ஒரு மாநில கட்சி நிர்பந்திக்க முடியும் அப்படிங்கிறத விட அண்ணன் நாஞ்சில் சம்பத்தோடைய அரசியல் அறிவை நான் எப்படி வியந்து பார்க்குறதுன்னு தெரியல. அப்படியே திமுக விட மாட்டேங்குதுங்கனாலும் அது வந்து அன்பின் அடிப்படையில் அமைஞ்சிருக்கும் போது எப்படி நாங்கள் போக முடியும் அப்படி இன்னொரு இன்னொரு வாதத்துக்கு சொல்கிறேன். அவ்வளோ பெரிய அன்பு எங்களுக்கு, அவங்க அன்பு இல்லாமல் தான் அப்படி பிடிச்சி வைக்க முடியும், நிர்பந்தம் பண்ணி யாரையும் பிடிச்சி வைக்க முடியாது. அப்போ அவ்வளோ அன்பு இருக்குதுன்னா அது வந்து ஒரு பாராட்டுதலுக்குரியது தானே, போற்றுதலுக்குரியது தானே அந்த அன்பு. ஆனால் அப்படி ஒரு தேசிய கட்சி யாரும் நிர்பந்திக்க முடியாது. மூன்றாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்துக்கும் அதன் தலைவருக்கும் அதன் தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நாஞ்சில் சம்பத் அவர்களுடைய பேச்சு வந்து நீங்கள் பொருட்படுத்த விரும்பலை அப்படிங்கிற துணியில நீங்கள் சொல்றீங்க. ஆனால் நெருப்பு இல்லாமல் புகையாது இல்லை. ஏன்னா பிரவீன் சக்கரவர்த்தி விசில் ஊதப்பட்டது அப்படிங்கிற ஒரு ட்வீட் போட்டாரு.
அதுக்கு தலைவர் செல்வ பெருந்தகையுடைய எதிர்வினை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே ஏதாவது ஒன்று சொல்லணுமா? இல்லையே இப்படி பண்ணுறாங்கன்னு கேட்டால் அந்த சம்மந்தப்பட்டவனுங்களுக்கெல்லாம் நான் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லியாச்சு. ஸோ அது வந்து இதுக்கு இப்போ பிரச்சனை அதெல்லாம் கிடையாது. கட்சிக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லை, கட்சிக்குள்ளே எந்த பேச்சும் இல்லை. இப்போ நான் எனக்கு யாரை பிடிக்கும் நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா சூப்பராக நடிப்பார், சூப்பராக ஆடுவார். ரஜினி
இல்லை சார், நீங்கள் சொல்கிறதுல தான் இன்னொரு கேள்வி என்னென்னா, இப்போ கோ தளபதி அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை பேசுகிறாரு மதுரையில். காங்கிரஸ் தொண்டர்கள்லாம் என்ன கேட்டாங்கன்னா, திமுகவோட தலைமை ஒப்புதல் இல்லாமல் இதை பேசியிருப்பாரா அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்தினாங்க. அதே போல தானே பிரவீன் சக்கரவர்த்தியும் ராகுல் காந்தி அவர்களோட ஒப்புதல் இல்லாத போது அவர் பண்ணியிருப்பாரா அப்படி?
ஆமாம், அதுக்கு தானே அவர் மேலே கம்ப்ளைண்ட்டு, அதுக்கு தானே அவர் மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி
ராகுல் காந்தி மீறி செயல்படுறாருன்னு சொல்றீங்களா?
அதனால தானே அவர் மேலே ராகுல் காந்தி இங்கே டேரெக்டாக வரமாட்டாருங்க, இங்கே selvaperunthagai தான் எல்லாம். அப்போது இது வந்து கட்சியுடைய நிலைப்பாடு கிடையாது, இது உடன்பாடு கிடையாதுங்கிறத வந்து புகார் அனுப்புறாரு.
இருக்க சொல்லி
பல டைம் சொல்லிட்டாரு கிரீஷ் சோடங்கரும்.
தளபதிக்கு வந்து ஆர்எஸ் பாரதி அறிவு விளக்கம் கொடுத்துட்டாரு, இப்படி பேசக்கூடாது, தப்பு, நம்ம கட்சி ஆளுங்க வந்து இந்த மாதிரி பேசக்கூடாதுன்ட்டாரு. முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். தமிழ்நாட்டில் காங்கிரஸுக்குள் இந்த பேச்சு எழுந்ததுக்கான காரணம் திமுகவை நேரடியாக அவர் எதிர்க்கிறாரு. காங்கிரஸ் வந்து இது வரைக்கும் அவர் விமர்சிக்கலை, பேசவே இல்லை, எதுவுமே சொல்லலை. வேற என்ன இருக்குதுன்னு பார்த்தா ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் அவருக்கு ராகுல் காந்தி தலைவரோடு இருந்திருக்குது. அதனால் இங்கே இருக்கக்கூடிய சில க விஜய் ரசிகர்கள்
விஜய்க்கும் ராகுல் காந்திக்கும் நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு சொல்றாங்க.
ஆ இருந்துச்சுல, பாஸ்டில் அவர் போய் பார்த்துருக்காருல, அவர் போய் சந்திச்செல்லாம் இருக்காரு
அதில் தான் சார் நான் முரண்படுறேன். என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவர் வந்து அதிமுக தான் ஆதரவு தெரிவித்தார். ராகுல் காந்தியை போய் பார்த்தார், இந்த மாதிரி பல விஷயங்களை சொல்றாங்க jothimani mp உள்ளிட்ட பல பேர்.
சார். இல்லை இல்லை, அதாவது
ஆனா அவர் ஆதரவு தெரிவிச்சது வந்து அதிமுக தானே. அப்படி இருக்கும்போது காங்கிரஸோட எப்ப ஒரு நட்பு சக்தியா இருந்தார்?
நான் அது அவருடைய உரிமைங்க, அது அது அவருடைய உரிமைங்க. இப்போ நீ நாங்கள் சொல்கிறது அதனால தான் நல்லா இருக்காருன்றதுக்காக அவரால் நம்பிட்டு இருக்க முடியாதுங்க, திடீர்னு பிஜேபி போயிடுவாருங்கிறோம்.
விஜய் வந்து பிஜேபி அலைன்ஸ் போயிடுவாருங்கிறீங்களா?
சும்மா நான் நான் தான் சொல்கிறேனே, நான் பலமான சொல்லி தானே இருக்கேன். திடீர்னு இவர் எங்க நம்புறது, இவர் எங்க பிஜேபி எதிர்க்க மாட்டேங்கிறாருங்க கடுமையாக எந்த விதத்தையுமே.
இல்லை சார், ஒரு கட்சி வந்து ஆரம்பிக்கும் போது கொள்கை எதிரி எங்களுக்கு வந்து பிஜேபி தான் சொல்றாங்க. அவங்க போய் எப்படி சார் சேருவாங்க?
சூப்பர். உங்களுடைய கொள்கை எதிரி உங்களுடைய திரைப்படத்தை நெருக்கடி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. கொள்கை எதிரின்னு டெக்ளேர் பண்ண ஒரு ஆளை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறாரு. அப்போ இவருடைய அந்த கொள்கை எதிர்ப்புடைய வீரியம் என்ன? இவருடைய கொள்கை எதிர்ப்புடைய வீரியம் என்ன? ஆமாங்க, கொள்கை எதிரின்னு சொன்னல, அதனால் அப்படி தான் செய்வான் அவன். அவனை நம்ம விடக்கூடாது, அவனா நாமளா மோதி பார்ப்போம் வாங்க. இப்படி பேசியிருக்கணும். இன்னைக்கு மூன்றாவது ஆண்டு விழா கூட ஃபுல்லாக கேட்டேன், பேசினாரா?
வச்சு பேசினாரு.
எம்ஜிஆர் அப்படி இருந்தார், எம்ஜிஆர் இப்படி வந்தார், எம்ஜிஆர் இப்படி தான் சொன்னாங்க, அகர முதல எழுத்தெல்லாம் மாதிபோன் முதற்றே உலகு, அது இது, அப்புறம் என்ன டான்ஸ் ஆடினார், போயிட்டார். இல்லை எங்கேயாவது பாஜக பற்றி பேசினாரா? எங்காவது ஒரு இடத்துல ஐநூறு கோடி ரூபா படம் முடங்கி போயிருக்குன்ற கவலை அவருக்கு இருக்கா? ஸோ இதுதான் எங்களுடைய பிரச்சனை, என்னுடைய பிரச்சனை. அப்போ கட்சி தெளிவாக இருக்கு
ஆனா aadhav arjuna என்ன சொல்றாருன்னா, உதயநிதி ஸ்டாலின் எடுத்த படம் ரிலீஸ் ஆகுது, ஆனா விஜய் அவர்கள் நடித்த படம் ரிலீஸ் ஆகலை அப்படின்னா யாரும் யார் கூட்டணியில இருக்காங்கன்னு நீங்களே பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்றாரு.
அப்படின்னா
அவர் இன்டைரக்டா காங்கிரஸுக்கு தான் இந்த செய்தியை சொல்றாரா?
சரி சரி, கூட்டணி வந்து உதயநிதி எல்லாமே வந்து பிஜேபியோட டைப்பில் இருக்கிறாங்க, சரியா? உதயநிதி விமர்சிச்சிட்டிங்கல்ல, ஓகே, பிஜேபி விமர்சிங்க. உங்கள் வாதத்துக்கே வராங்க, உதயநிதி தான் பண்ணார், உதயநிதி படம்லாம் வருது, பிஜேபியோட டைப்பில் இருக்கார். யார் கூட டைப்பில் இருக்கார்?
பிஜேபி உதயநிதி
டைப்பில் இருக்கார். ஸோ பி உதயநிதி விமர்சிச்சிட்டிங்க. டைப்பில் இருந்த உதயநிதிக்கே இவ்வளோ அடினா இதை நேரடியாக தடுத்த பாஜக எவ்வளோ அடி விழணும், விழுந்துச்சா? அப்போது மக்கள் இதை தெளிவாக இருக்கிறாங்க. காங்கிரஸில் இருக்கக்கூடிய சில விஜய் ரசிகர்கள் அவங்க விரும்புகிறாங்க, தப்பில்லை.
நிர்வாகிகளை விரும்புறதெல்லாம் செய்திகள்ல பார்க்க முடியுது.
நான் தான் சொல்கிறேன், நிர்வாகிகள் தான் சில பேர் விஜய் ரசிகர்கள், அவங்களுக்கெல்லாம் வந்து அடிப்படை தெரிஞ்சால் அப்படி பேச மாட்டாங்க இல்லையா? அப்போது தப்பில்லை, அவங்க ரசி விஜய் ரசிக்கலாம், விஜய் நடிகராகவும் ரசிக்கலாம், அரசியல் தலைவராக கூட வியக்கலாம். ஆனால் பதிய வைக்க வேண்டிய இடம் தேசிய தலைமை.
இங்கே ஸ்டேட்டஸ் கூட ஒரு அலையன்ஸ் போய்கிட்டு இருக்குது. தலைவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு நாங்கள் எல்லாரும் சிறப்பாக கரெக்டாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ தேசிய தலைமையிட்ட சொல்லு, தேசிய தலைமை முடிவெடுத்து அறிவிக்கும். அறிவிக்கிற வரைக்கும் ஸ்டேட்டஸ் கோ ஓடும். இதானே ஒரு தேசிய தலைமையில நம்ம சொல்ல முடியும். ஸோ எங்கள் நிலைப்பாடு அதில் தெளிவாக இருக்குது.
டெல்லிக்கெல்லாம் கூட இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் போனாங்க. அப்படி இருந்தும் கூட பல அட்வைஸ் வந்து அங்கிருந்து கொடுக்கப்பட்டது. அப்படி இருந்தும் இன்னும் தொண்டர்கள் விரும்புகிறாங்கன்னா அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது தானே. ஒருவேளை
அறிவிப்பு வரா விரும்பலாமே, அறிவிப்பு இன்னும் தெளிவாக வராத வரைக்கும் விரும்பலாம், அது வேற. எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும்ல. இப்போ நானே விஜய் கூட போகணும்னு நினைக்கிறேன், எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும்.
ஏன்னா அவரே சொல்றாரு என்னன்னா, காங்கிரஸ் கட்சி வந்து தாவேக்காவோட சேர்ந்தா, தவெக நிர்வாகிகள் இதை தான் சொல்றாங்க, ஆந்திரா, கேரளா, பாண்டிச்சேரி இந்த மாதிரி பல மாநிலங்கள்ல காங்கிரஸ்க்கு வந்து ஒரு கை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. நீங்க அதை பார்க்கலையா?
முதல்ல இதுக்கே அவர் அவர் அவரே சொல்லிட்டார் இன்னைக்கு மீட்டிங்கில், விஜய் வெளியே வா, வீட்டை விட்டு வெளியே வான்னு சொல்கிறாங்க. இதுக்கு
நான் வெளியில் இப்படி அவர் சொன்னது என்னன்னா, விஜய் வெளியிலே வரமாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க.
அந்த அந்த விமர்சனம் கேட்குதில்ல அவருக்கு.
நான் வந்தேன்னா நீங்க தாங்க மாட்டீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றாரு.
எதனால் வந்துச்சு அந்த விமர்சனம்? ஓ, அப்போ வராமல் இருக்குன்றது ஒத்துக்கிறார். நான் வராமல் இருக்க நான் வராமல் இருக்கிறது உண்மைதான், என்னை சும்மா சும்மா கூப்பிடாதீங்க, வந்தால் தாங்க மாட்டீங்கன்றார்.
ஏன்டா கூப்பிட்டோம்னு வருத்தப்படுவீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு.
நான் சும்மா சும்மா கூப்பிடாதீங்க, வந்தால் தாங்க மாட்டீங்கன்னு என்ன அர்த்தம்? நான் வராமல் இருக்கிறது உண்மைன்னு அர்த்தம் தானே. முதல்ல அவர் தமிழ்நாட்டில் வெளியே வரட்டும் ஃபுல்லாக. தமிழ்நாட்டில் அவர் வீட்டை விட்டு வெளியே வந்து ஃபுல்லாக அரசியல் வந்து ஃபுல் டைம் பொலிட்டிஷியனாக மாறட்டும். அதுக்கப்புறம் கேரளா மற்ற ஸ்டேட்லலாம் அவருக்கு என்ன இது இருக்குன்னு பண்ணட்டும்.
முழு நேர அரசியல்வாதி இல்லைங்கிறீங்களா விஜய?
அவர் அவரே தானே சொல்கிறார் அதை, விஜய் வாடா வெளியே வாடான்னு கூப்பிடுறாங்க, நான் வந்தால் தாங்க மாட்டேன்னா அப்போ வரலங்கிற குற்றச்சாட்டு இருப்பதும் தான் முழுமையாக வெளியே வரலங்கிறது தான் ஏற்பதும் தான் அந்த வார்த்தை அந்த வாதம் காட்டுது. அதில் அவர் சொல்கிற வார்த்தை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
இல்லை சார், அவர் இன்னைக்கு கூட என்ன சொல்றாருன்னா, திமுக வீழ்த்த முடியும்னா அது ஒரே சக்தி விஜயால மட்டும்தான் முடியும், தாவேக்காவில மட்டும்தான் முடியும்னு ஒரு நம்பிக்கையான வார்த்தைகளை சொல்றாரு. நீங்க அதெல்லாம் பெரிய விஷயமா பார்க்கலையா?
தப்பு இல்லையே, தப்பு இல்லையே, அது அவருடைய நம்பிக்கை. களத்தில் நிரூபிக்கிட்டோம்.
கள நிலவரம் வேறையா இருக்குங்கிறீங்களா?
எவ்வளோ பேரை பார்த்துட்டோங்க, எவ்வளோ பேரை பார்த்துட்டோம். இந்த தமிழ்நாடு விழிப்புணர்வு மண், திரும்பவும் அதான் சொல்கிறேன். அவரே அதை சொல்கிறார். எம்ஜிஆர் வந்தாருன்னா அவர் இருபது வருஷம் ஆட்சியில் இருந்தாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த எம்ஜிஆருக்கும் நீங்கள் என்ன செஞ்சீங்க? அது அகெயின் அந்த வாதத்துக்கு அவர் பதில் சொல்லலை. அந்த எம்ஜிஆரையும் நீங்கள் என்ன சொன்னீங்க? அவர் நடிப்பார் அது இதுன்னு சொன்னீங்க, அது உங்களுக்கு முடியுமான்னு நீங்கள் கேட்டீங்க. அஃப்கோர்ஸ் நல்லா ப்ரிப்பரேஷன், இந்த வாட்டி நல்லா ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்காங்க, அழகாக பேசினார். ஆனால் அந்த எம்ஜிஆர் நீங்கள் என்ன சொன்னீங்கன்ற வாதம் இருக்கட்டும், அதை வந்து அதே வாதத்தை தான் இப்போ திமுக வைக்கிது, ஒத்துக்குவோம். ஆனால் அந்த எம்ஜிஆர் இருபது ஆண்டுகளுக்கிட்ட வந்து அரசியல் அனுபவம் பெற்று தான் அங்கே வந்தார் அப்படிங்கிற வாதத்துக்கு இன்னும் நீங்கள் எதிர்வாதம் வைக்கலையே. நீங்கள் நேராக வருவீங்க, சிஎம் ஆகிடுவீங்க, நேராக வருவீங்க, ஒரு எதிர் ஒரு ஆளுங்கட்சி வந்து தூக்கி போட்டு இவர் வந்து பந்தாடிடுவார், அவங்கள பின்னால் தள்ளிடுவார்.
என்டிஆர் ஃபார்முலாவை கையில் எடுக்கிறாருன்னு பார்க்கலையா?
இது தமிழ்நாடு இல்லை, இது தமிழ்நாடு இல்லை. ஆந்திராவில் உங்களுக்கு பிஜேபிக்கு வாய்ப்பு இருக்குது, தெலுங்கானாவில் பிஜேபிக்கு வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் நல்லா பேசு பொருளாக இருக்குது. தமிழ்நாட்டில் தானே அதோ கதியாக இருக்குது. அதிமுகவோட ஒண்டி பொழைக்கலைன்னா அந்த நாலு சீட்டு கூட கிடச்சிருக்காது சட்டமன்றத்தில். இது எப்படி சொல்கிறீங்க? அதான் பாராளுமன்ற ரிசல்ட் காட்டுச்சே. எத்தனை சீட்டு இருக்குது பிஜேபிக்கு பாராளுமன்றத்தில்? தனிச்சு நின்று நாங்கள் அப்படி இப்படின்னாரு அண்ணாமலை. தெலுங்கானா நீங்கள் எடுத்துக்கங்க, ஆந்திரா எடுத்துக்கங்க. ஆந்திராவில் போய் நான் சமூக நீதி சமநீதி எல்லா எல்லா மதமும் ஒன்று அப்படின்னு பேசியிருந்த பவன் கல்யாணே சன்னா தனி சன்னா தனி கத்த வச்சிட்டானுங்கல்ல. சித்தாந்த ரீதியாக வெற்றி பெறுறாங்கல்ல அங்கே. இங்கே முடியாது.
அங்கே என்டிஆரோ அங்கே ராமாராவோ யாரோ இருந்துட்டு போட்டோம், தமிழ்நாட்டில் அது நடக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் மக்கள் மன்றத்திலே பணியாற்று. எம்ஜிஆர் தன்னுடைய கடைசி படங்களில் ஒரு பத்தாண்டுகளுக்கு வரைக்கும் அந்த திரைப்படங்கள் முழுக்க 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 அரசியல் பேசினார். எம்ஜிஆர் தன்னை எப்பொழுதும் தீய கே தப்பான கேரக்டர் காட்ட மாட்டார். அப்படியும் அதை காட்டினார்னா அதை டபுள் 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 ஆக்ஷன் போட்டு அவர் அதுவாக இருப்பார், இவர் இதுவாக இருப்பார். ஆரம்பத்தில் அவர் ஹீரோவாக இருப்பார், தன்னை தானே எதிர்த்துக்குவார்
அப்பவே கா அப்பவே திமுக காரர்கள் எம்ஜிஆர் ரசிகர்கள்லாம் இவர் தாண்டா ஒரிஜினல் எம்ஜிஆர் அப்படிம்பாங்க.
அப்படின்னு சொல்லுவார். அப்போது அந்த அரசியல் பயணத்தை ஒரு தெளிவு இருந்தது. அவர் வந்தார். வந்ததுக்கு பிறகு உண்மைதான், அவரை இருக்கிற வரைக்கும் தோக்கடிக்க முடியலங்கிறதுலாம் வாஸ்தவம் தான். ஆனால் அதுக்காக எவ்வளோ உழைப்பை அவர் போட்டார், எவ்வளோ உழைப்பை போட்டார், என்னென்னலாம் செஞ்சாருங்கிறத மக்கள் பார்த்தாங்க.
அவருக்கு அன்னைக்கு நிறைய பேர் அவர் பின்னாடி இருந்தாங்க. நாவலர் நாவலர் நெடுஞ்செழியனா இருக்கட்டும், சத்தியவாணி முத்துவா இருக்கட்டும், நிறைய பேர் அவர் பின்னாடி நின்னாங்க.
நெடுஞ்செழியன் இருந்தார்.
இவர் பின்னாடி நாஞ்சில் சம்பத் நிற்கிறாரு. அதை நீங்க பலமா பார்க்கலையான்னு தெரியல. இன்னொரு விஷயம் சார் என்னன்னா, கடந்த வாரம் வரைக்கும் அதிமுக ஸ்ட்ராங் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நிறைய பேர் சொன்னாங்க. திமுக விசஸ் அதிமுகன்னு களம் மறுபடியும் பழையபடி திரும்பிருச்சு அப்படின்னு. ஆனா இன்னைக்கு தவெக தலைவர் சொன்னதுக்கு அப்புறம் திரும்ப டிஎம்கே விசஸ் டிவிகேன்னு மாறுதா, இல்ல அதே கலர் நிலவரம் தான் நிற்குதா?
தமிழ்நாடு வெர்சஸ் என்டிஏ
ஓ, நீங்க ஸ்டாலின் அவர்கள் சொன்ன வாக்கியத்தை கையில் எடுத்துக்கிறீங்க.
வாஸ்தவம் தானே. அதை வச்சு தான் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். என்னுடைய பிரச்சாரமே அதுதானே. தமிழ்நாடு போராடுகிறது, தமிழ்நாடு வெல்லும். தமிழ்நாடு இன்றைக்கி ஒரு ஒரே கோட்டில் ஒரு நிலைப்பாட்டில் நிற்கிது. மற்றவங்களாம் யார்? இதை எதிர்க்கக்கூடியவர்கள், அல்லது இதை எதிர்க்கக்கூடியவர்களோடு சரணடையக்கூடியவர்கள், அல்லது இதை எதிர்ப்பதை போல நடித்து கொண்டு அதனோடு சரணடைந்தவர்கள். இந்த கும்பல் தான் அங்கே நிற்கிது. So Tamil Nadu versus N D A.
Aleem Al Bukhari அவர்கள் இந்த எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணுவாரா? வாய்ப்பு இருக்கா?
நன்றி.
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் வழங்கும் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்புச் சலுகை.